உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று புதன்கிழமை வரக்கூடிய அற்புதமான மகா சிவராத்திரி இந்த ஒரு பொருளை நீங்கள் தானம் செய்தால் போதும், உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும். அது என்ன பொருள் அப்படின்றத பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். மகா சிவராத்திரி அப்படின்னு சொன்னாலே அன்னைக்கு சிவபெருமானுடைய வழிபாட்டுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த நாள்ல கண் விழித்து சிவபெருமானுக்கு விரதம் இருந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஆசைகள் அனைத்தும் நீங்கும், நமக்கு ரொம்ப நல்லது அப்படின்றத பத்தி நம்ம நிறைய வீடியோல பார்த்திருக்கோம். பொதுவா பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு பிரதோஷம் வந்த நாள்ல நம்ம காலையில எழுந்து விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா எவ்வளவு நல்லதோ அதை விட பல மடங்கு நல்லது இந்த சிவராத்திரி அன்றைக்கு நீங்க சிவபெருமானை வழிபாடு செய்யறது. முக்கியமாக எளிமையான உணவுகள் உண்டு கூட நீங்க விரதத்தை எடுக்கலாம். இப்ப 25ஆம் தேதி மாலையில நல்ல உணவு எடுத்து விரதத்தை நீங்க முடிச்சுக்கலாம். 26ஆம் தேதி காலையில இருந்தே நீங்க இந்த சிவராத்திரி விரதத்தை ஆரம்பிக்கலாம். அதாவது புதன்கிழமை காலையில இருந்தே நீங்க சிவராத்திரி விரதத்தை ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்க நீங்க முழுவதுமே பட்டினி இருந்து விரதம் இருக்கலாம். சில பேர் பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஸ்பெஷலா மௌன விரதம் கூட இருப்பாங்க. அது அவங்களுக்கு முடியும் அப்படின்னா அது எடுக்கலாம். இல்ல அப்படின்னா நீங்க விரதம் மட்டும் இருக்கலாம். அன்னைக்கு குளிச்சுட்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் எல்லாமே செய்துட்டு சிவ புராணங்கள் படிக்கலாம், திருவாசகம் படிக்கலாம். முக்கியமாக கோவிலுக்கு போங்க. அதே மாதிரி சில பேருக்கு எதுவுமே சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வெறும் பால், தண்ணீர் இது எடுத்துக்கலாம். சாயந்தர நேரத்துல வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போங்க. சிவபெருமானுடைய உருவப்படம் வச்சிருக்கீங்கன்னா அதுக்கு நீங்க வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி சிவபெருமானுடைய சிலைக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னா அபிஷேகம் பண்ணி வழிபாடுகள் செய்யுங்க. பூஜையை நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க ஒரு முறை குளித்துடுங்க. எளிமையாகவே அவருக்கு அபிஷேகம் நீங்க பண்ணலாம். சிவராத்திரி அன்னைக்கு பாத்தீங்கன்னா மொத்தம் 4 காலங்கள் இருக்கும். அதாவது நைட்டு ஒரு 7:30 மணிக்கு முதல் காலம், ரெண்டாவது காலம் 10:30 மணிக்கு, அப்புறம் மூன்றாவது காலம் நைட்டு 12 மணிக்கு, நான்காம் காலம் அதிகாலை 4:30 மணி. இப்படி 4 காலங்களுமே ஒவ்வொரு மாதிரி பூஜைகள் ஒவ்வொரு கோயிலையும் பண்ணுவாங்க. உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்ல அந்த நேரத்துல கடைபிடிக்கக்கூடிய பூஜைகள்ல நீங்க கலந்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அன்னைக்கு நாள்ல சிவபெருமானுக்கு வில்வ இலைகள், மலர்கள் இதெல்லாமே வச்சு வழிபாடு செய்யுங்க.
இல்லை கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்லேயே நீங்கள் வந்து சிவனுக்கு வந்து பால் அபிஷேகம் வந்து பண்ணி பாசிப்பருப்பு பொங்கல் வந்து வைக்கலாம். ரெண்டாம் காலத்துல பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் பண்ணி இனிப்பு பாயாசம், கற்கண்டு பொங்கல் வைக்கலாம். மூன்றாம் காலமும் ரொம்ப முக்கியமானது. அப்போ தேனால அபிஷேகம் பண்ணி எள் சாதம் படைக்கலாம். நாலாவது காலம் கரும்பு சாறால அபிஷேகம் பண்ணி சுத்த சாதத்துல நெய் ஊத்தி படைக்கலாம். இந்த மாதிரி நீங்க செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை என்னால் இத்தனை அபிஷேகம்லாம் இத்தனை இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னா ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், ஒரு அபிஷேகம் செஞ்சுட்டு சிவராத்திரி அன்னைக்கு திருவாசகம் படிங்க. அடுத்த நாள் காலையில 6 மணிக்குள்ள நீங்க தீபாராதனை காத்து சிவ வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்லது. குலதெய்வ கோயிலுக்கு போறவங்க விரதம் இருந்து போகலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது சிவபெருமானுடைய அருள் அப்படின்றது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த சிவராத்திரி அப்படின்றது புதன்கிழமை வருது இல்லைங்களா? அப்போ புதனுக்கு உகந்தது அப்படின்றது பாத்தீங்கன்னா பச்சை பயிர். ஸோ அப்ப அந்த பச்சை பயிரை நீங்க தானமாக இந்த நாள்ல கொடுக்கறது அப்படின்றது இன்னும் கூடுதல் பலனை உங்களுக்கு கொடுக்கும். நீங்க ஒரு பசுவிற்கோ ஒரு காகத்துக்கோ இந்த பச்சை பயிரை கொடுக்கலாம். இப்ப பசுவுக்கும் காகத்துக்கும் இந்த பச்சை பயிரை நம்ம எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பசுவுக்கு நீங்க வந்து எப்ப கொடுக்க போறீங்களோ அதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி பச்சை பயிரை நல்லா ஊற வச்சுட்டீங்கன்னா அது ஊறிடும். ஊறினதுக்கு அப்புறமா தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அது கூட கொஞ்சம் வெல்லத்தை கலந்து நீங்க பசுக்களுக்கு அன்னைக்கு நீங்க வந்து தானமாக கொடுக்கலாம். அதே மாதிரி இப்ப காகைக்கு கொடுக்க போறீங்க அப்படின்னா அதே மாதிரி அந்த பச்சை பயிரை நல்லா பொடியா அரைச்சிக்கோங்க. அது கூட கொஞ்சம் நெய், வெல்லம் இதெல்லாம் சேர்த்து உருண்டை மாதிரி பிடிச்சி அதை நீங்க காகத்துக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த 2 வகைகள்ல இந்த ஜீவராசிகளுக்கு நீங்க தானம் கொடுக்கும்போது சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.